வணக்கம். நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட விருது வழங்கும் விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. பல்வேறு தோழர்களுக்கு பல்வேறு உயரிய சிறப்பு விருதுகள் வந்து வழங்கி அவங்களை கௌரவிச்சிருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விருது வாங்கின அனைத்து தோழர்களுக்கும் நம்ம மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வாழ்த்துக்களோ பாராட்டுகளோ தெரிவிக்கிற அளவுக்கு நாம பெரிய ஆள் கிடையாது. அதனால நம்ம மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிறோம். அதில் குறிப்பாக அம்பேத்கர் சுடரொளி விருது வந்து நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. ரொம்ப பொருத்தமான நபருக்கு பொருத்தமான விருது வழங்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கௌரவிச்சிருக்கு அவரை. நடிகர் பிரகாஷ்ராஜ் அப்படின்னு நம்ம குறிப்பிடுறதை விட சமூக செயற்பாட்டாளர் பிரகாஷ்ராஜ்னு குறிப்பிடுறது ரொம்ப பொருத்தமான விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கடந்த 10 வருஷமா வீரியத்தோட பாசிசத்தை எதிர்த்து களமாடி இருக்காரு நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்கள். அதே போல அந்த விருது வழங்கின மேடையிலும் கூட பாஜகவையும் மோடியையும் கிழிச்சு தொங்க விட்டாருன்னே சொல்லலாம். மன்னர் மன்னர்னு இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம் நாம. இனிமே அவர் மன்னர்னு பேச முடியாது, ஏன்னா அவர் கடவுள் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி கலாச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி இந்த போராட்ட களங்களுக்கு வந்தோம், தன்னோட சொந்த அனுபவம், எப்படி நம்ம இது எப்படி தான் இதுக்குள்ள உந்தப்பட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. லங்கேஷ் அப்படிங்கிறவரை தன்னோட குருவா ஏத்துக்கிட்டு இருந்ததாகவும், அவங்களோட மகள் கௌரி லங்கேஷோட படுகொலை வந்து அதுவும் இந்த சனாதன சக்திகளால இந்த பாஜக RSS மதவெறி கும்பலால நிகழ்த்தப்பட்ட கொலை தான் கௌரி லங்கேஷோட படுகொலை. அதுதான் என்னை வெகுவா பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் பிரகாஷ்ராஜ் பேசியிருந்தார். அந்த கௌரி லங்கேஷோட புத்தகம் கூட நம்மகிட்ட இருக்கு. இவங்க தான் கௌரி லங்கேஷ். இவங்களும் கர்நாடகத்தை சார்ந்தவங்க தான், சமூக செயற்பாட்டாளர் தான், எழுத்தாளர் தான். இவங்களை வந்து படுகொலை செஞ்சிருச்சு இந்த சனாதன கும்பல். இவங்களோட மரணம் தான் தன்னை மிகப்பெரிய கேள்வி எழுப்புச்சு. இப்போ இவங்களோட படுகொலை தான் தன்னை வந்து எனக்காகவும் நீ வந்து பேச மாட்டியா அப்படிங்கிற குரல் எனக்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இவங்களை நாங்கள் புதைக்கல விதைச்சோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அந்த விருதை கூட, அம்பேத்கர் சுடரொலி விருதை கூட கௌரி லங்கேஷ் சார்பா நான் வாங்கிக்கிறேன், அவங்க வாங்கினதா தான் நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து நான் வந்து நேரடி அரசியல் களத்துல வர விட மாட்டாங்க, வெளியே இருந்தா செல்லம்பாங்க, ஆ வா நல்லா பேசு பண்ணு அப்படிம்பாங்க, நம்மள நேரடி அரசியல் களத்துல தேர்தல் அரசியல்ல நம்மள அனுமதிக்க மாட்டாங்க, யாரும் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணன் திருமா வந்து நாங்க சிவப்பு கம்பளம் விரிக்கிறோம் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா அந்த மேடையிலே அறிவிச்சார். நாங்க எங்க கட்சிக்கு தான் வரணும் அப்படின்னு கட்டாயமும் படுத்தல, ஆனா வர தயாரா இருந்தா சிகப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்க தயாரா இருக்கிறோம், உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நீங்க பாதுகாப்பா இருக்கணும், பத்திரமா இருக்கணும், சனாதன சக்திகள் எதையும் செய்ய துணிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையோட ரொம்ப கூட பிறந்த சகோதரனா ரொம்ப பாசத்தோட அண்ணன் திருமா வந்து பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தாரு. உங்களுக்கு பக்கபலமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்க எப்ப வேணாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உங்களை வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அதை சொல்லியிருந்தார். அண்ணன் திருமா அந்த மேடையிலே பேசியிருக்கார். தேர்தல்கள் மாற்றி மாற்றி வந்துகிட்டே தான் இருக்கு. நாம இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சியாகவும், ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எதிர்கட்சியாகவும் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த சமூகத்துல உள்ள ஏற்றத்தாழ்வுகள்ல எந்த மாற்றமும் ஏற்படாம இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு இன்னும் நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு அங்கேயே சொல்றார். அதோட என்ன சொல்றாருன்னா, இங்க அரசியலையும் மாற்றத்தையும் வெறும் சேரி மக்கள்கிட்டயே பேசிட்டு இருக்க கூடாது, தலித் மக்கள்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்க கூடாது, ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து மக்கள்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்க கூடாது. எங்க யார் அரசியல் படுத்தணும், இவங்களை அரசியல் படுத்தணும், அமைப்பாய் திரளணுங்கிறதான் கரெக்டு தான். ஆனா அதை விட யார் அரசியல் படுத்த வேண்டியது முக்கியமா இருக்கு, முன்னுரிமையா இருக்கு அப்படின்னா ஓபிசியை தான், அதாவது எம்பிசி மக்களை தான். இன்னும் நம்ம பாணியில குறிப்பா சொல்லணும்னா, ஆண்ட பரம்பரைன்னு எவன்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கானோ அவனையெல்லாம் அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ஏன் நம்ம இவங்களை அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கு, ஏன் அண்ணன் திருமாவும் அதை சொல்றாரு அப்படின்னா, தலித் மக்களுக்கு தாங்க ஒடுக்கப்பட்டிருக்கோம் நல்லாவே தெரியும். தாங்க ஒடுக்க தான் பட்டிருக்கோம், தங்களை அடக்கி வச்சிருக்காங்க, தங்களை யார் அடக்கி வச்சிருக்காங்க, எதன் பொருள் கொண்டு அடக்கி வச்சிருக்காங்க, நாம யாரை எதிர்த்து போராடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா இத்தனை ஆண்டுகால ஒடுக்குமுறையிலையும் அரசியல்லையும் அவங்களுக்கு தெளிவான அரசியல் பார்வை இருக்கு. முழுமையான விடுதலையை இன்னும் வென்றெடுக்காம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு யாரை எதிர்த்து போராடணுங்கிற தெளிவான பார்வை இருக்கு. ஆனா ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருக்கிற அறியாமையில இருக்கிற மக்களுக்கு தாங்க அடிமையாதான் இருக்கோங்கிறதே இன்னும் சுத்தமா துளி அளவு கூட தெரியல. நீ அடிமைன்னு உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான், நீ உணர ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த அடிமை விலங்கை உடைக்கணும்னே உனக்கு தோணும். நீ ஆண்ட பரம்பரைனே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ எப்படி அடிமை விலங்கை உடைக்கணும்னு நீ நினைப்ப? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருக்கிற இந்த எம்பிசி மக்கள் எல்லாம் ஒரு 23ஆம் புலிகேசியை தான் இருக்காங்க. 23ஆம் புலிகேசியில எப்படி வடிவேல் வந்து ஒரு மன்னராக தான் இருப்பான், ராஜாவா தான் இருப்பான், அவனுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா ராஜகுருக்கு அடிமையா இருப்பான், அவ சொல்றதை தான் இவன் செய்வான். ஆனா மன்னரா தான் இருப்பான், தான் ஆண்ட பரம்பரையா தான் இருப்பான், ஆண்டுகிட்டு தான் இருப்பான். ஆனா அவன் ஒரு அடிமை அப்படிங்கிறது அவனுக்கே தெரியாது. அந்த நிலைமையில தான் நமக்கு ஏதோ சமூகத்துல சில சிக்கல்கள் இல்லாம சாதாரணமா வாழ்ந்துகிட்டு இருந்தாலும், பல நேரடியான ஒடுக்குமுறைகள் கொஞ்சம் குறைவா இருந்தாலும் நாம அடிமையா இருக்கோம் அப்படிங்கிறத ஆண்ட பரம்பரைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற தற்கூரிகள் புரிஞ்சுக்கணும். நாம அடிமைங்கிறத உணர ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் நம்ம அதுல இருந்து வெளியே வர முடியும். நம்ம அடிமையா இருக்கோங்கிற உணர வைக்கிற வேலையை நம்ம தொடர்ந்து செய்வோம். ArasiyalVengayam தொடர்ந்து செய்யும். மீண்டும் ஒரு முறை விருது கொடுத்த விடுதலை சிறுத்தைகளுக்கும் விருது வாங்கிய அனைத்து தோழர்களுக்கும் நம்ம மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிட்டு, அந்த தோழர்கள் போலவே சமரசம் இல்லாம நாமும் நம்ம ArasiyalVengayam channel மூலமா வன்னிய மக்களையும் எம்பிசி மக்களையும் ஓபிசி மக்களையும் அரசியல் படுத்தவும், அவங்க அடிமைகளா இருக்காங்க அப்படின்னு உணர வைக்கவும் சமரசம் இல்லாம தொடர்ந்து களமாடுவோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.